வணக்கம். இன்றைய தலைப்பு செய்திகள். ஏஎம்எம் சபையில் வருடந்தோறும் நடத்தும் வாலிபர் கூட்டம் படப்பையில் உள்ள கர்மெல் கேம்ப் சென்டரில் இந்த வருடம் அக்டோபர் இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. இன்று வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையில் இருந்து திண்டுக்கல் சென்ற பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகி அதிலிருந்து ஆறு பயணிகள் சம்பவ இடத்திலே உயிரிழந்தனர்.
அதே மாதிரி உங்களுக்கு இன்டர் ஸ்கூல் காம்படிஷன்ஸ் வருது.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்துள்ளன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு ஒலிபரப்பாகும். நன்றி, வணக்கம்.
வாவ், இந்த இடம் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இந்த இடத்துலே ஒரு மூணு இடம் தான் செம்ம சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல வீடியோ எடுத்து என் இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கெல்லாம் போட்டேன்னா எனக்கு நிறைய லைக்ஸ் ஃபாலோஸ்லாம் வரும்ல.
ஏ தள்ளு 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 தள்ளு. நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? எங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? நான்லாம் க்யூவில் நின்னதே கிடையாது. தள்ளு.
ஐயோ, எவ்வளோ என்ட்ரிஸ், எப்படி தான் முடிக்க போறேனே தெரியல.
ஒருத்தர் ஒருத்தர் என்னென்ன கேஸில் வந்திருக்காங்கன்னு கூட தெரியல. வாங்க என்னன்னு பார்க்கலாம்.
உள்ள வாங்க.
என்னது அது, ஜீவ புஸ்தகமா? சரி, என் பேர் இருக்குதான்னு பாருங்க.
முதல்ல உங்க பேரை சொல்லுங்க.
என் பேர் தெரியாதா உங்களுக்கு?
தெரியாது.
என் பேரே உங்களுக்கு தெரியாதா? ஐயோ, என் பேரே உங்களுக்கு தெரியாதா?
தெரியாதுமா. ஐயோ தெரியாதுமா, உங்க பேரை சொல்லுங்க.
என் பேர் அன்னாள். பாருங்க, கண்டிப்பாக இருக்கும்.
அன்னாள் அன்னாள் அன்னாள்னு உங்கள் பேர் இதில் இல்லவே இல்லைங்களே.
ஐயோ பாருங்க, கண்டிப்பாக இருக்கும். எங்கள் அப்பா என்னை சின்ன வயசுலேருந்தே சர்ச்சில் தான் வளர்த்துருக்காரு. நான் பிறந்ததுலேருந்தே கிறிஸ்டின் தான். எங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? பாருங்க, கண்டிப்பாக இருக்கும்.
இல்லைங்க, இதில் உங்கள் பேர் இல்லவே இல்லை. நீங்கள் என்னதான் பரம்பரை பரம்பரை கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, சின்ன வயசுலேருந்து சர்ச்சில் வளர்ந்தாலும் சரி, ரட்சிப்புன்னு ஒன்று இல்லைன்னா பரலோகராஜன்னு ஒன்று இல்லவே இல்லைங்க. இவ்வளோ பேசுகிறீங்களே, ஃபஸ்ட்டு நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்களா?
ரட்சிப்பா? ரட்சிப்பா அது எந்த கடையில் கிடைக்கும்?
இதுலேருந்தே தெரியலையா நீங்கள் ரட்சிக்கப்படுறீங்களா இல்லையான்ட்டு? அதனால உங்களுக்கு பரலோகத்தில் இடம் இல்லை. You are rejected.
Hello, எங்கே கூப்பிட்டு போறீங்க? நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? எங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? ஐயோயோ, நாளா வரல.
அடுத்த ஆள் உள்ள வாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
நிலா.
நிலா, நிலா, நிலான்னு உங்கள் பேர் இதில் இல்லைங்களே.
நல்லா தேடி பாருங்க. நிலா, சுரே நிலா.
இல்லைங்க, இதில் உங்கள் பேர் இல்லவே இல்லை.
என் பேர் எப்படி இல்லாமல் போகும்? வார வாரம் சர்ச்சு கரெக்டாக வருவேன். யூத் மீட்டிங்லலாம் என் பேர் தான் ஃபஸ்ட்டில் கொடுப்பேன். என் பேர் எப்படி இல்லாமல் போகும்? நான் சர்ச்சில் கூட நல்லா பாட்டு பாடுவேன் தெரியுமா?
என்னது பாட்டு பாடுவியா? எங்க ஒரு பாட்டு பாடு.
கர்த்தரையே நீ பாடு சக்கரையே வராது, கர்த்தரையே நீ பாடு சக்கரையே வராது.
ஐயோ போதுமா, இதுல இருந்தே தெரியுது நீ எவ்வளோ நல்லா பாட்டு பாடுவன்ட்டு.
என் பேர் எப்படி இல்லாமல் போகும்? நல்லா தேடி பாருங்க.
எவ்வளோதான் தேடினாலும் உங்கள் பேர் இல்லவே இல்லைங்க.
நான் ஏசப்பாக்கு பிடிச்ச காரியங்களை தான் பண்ணுறேன். அவருக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை அது நிமித்தமே நான் செய்கிறேன். எனக்கு ஏசப்பாக்கு என்னென்ன பிடிக்கும்ன்றது நிமித்தமாக கூட நான் என் பாய் ஃப்ரெண்டை கூட கிறிஸ்டினாவே வச்சுட்டு இருக்கேன் தெரியுமா? பாருங்க.
இதில் தாங்க நீங்கள் தப்பே பண்ணுறீங்க. நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க நம்ம வந்து கிறிஸ்டின் பையனை லவ் பண்ணால் நம்மளுக்கு பரலோக ராஜ்யம் கிடச்சிருன்ட்டு. ஆனால் அப்படி இல்லவே இல்லை. கிறிஸ்டின் பொண்ணோ பையனோ, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, பாவம் பாவம் தாங்க. ஏசப்பா நம்மளுக்கான ஒரு பிளான் வச்சுருக்காரு. ஆனால் அதை நம்ம யூஸ் பண்ணிக்காம தப்பான செலெக்ஷனை செலக்ட் பண்ணி இதுதான் என்னோட செலெக்ஷன்ன்றீங்க. இதனாலே ஏசப்பாவோட சித்தம் தடைப்பட்டு போகுது. பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, இச்சையோட ஒருத்தவங்களை நம்ம பார்க்கறதுனால விபச்சாரம் பண்ணிட்டோன்ட்டு. இந்த வசனம் உங்களுக்கு தெரியாதா?
அப்படி ஒரு வசனம் இருக்கா?
என்னம்மா இப்படி சொல்கிற? இந்த வசனம் இருக்குன்னே உனக்கு இப்போ தான் தெரியுது. இதனால் எப்படிம்மா உனக்கு பரலோக ராஜ்யம் கிடைக்கும்? அதனால் நீ ரிஜெக்ட்.
ஹலோ, வந்துட்டேன். Come on girls.
எனக்கே பரலோக ராஜ்யத்தில் இடையில, உனக்கு மட்டும் எங்கே இருக்க போகுது? வா போகலாம்.
அடுத்த ஆள் உள்ள வாங்க.
வாவ், நீங்கள் தான் ரியல் ஏஞ்சல்ஸா? இருங்க, உங்களை வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கெல்லாம் போடுறேன். எனக்கு நிறைய லைக்ஸ் ஃபாலோஸ்லாம் வரும். ஆமாம், இங்கே என்ன டவர் கிடைக்கவே மாட்டேங்குது?
அது ஒன்றும் இல்லைம்மா, பூமியிலேருந்து பரலோக ராஜ்யம் ரொம்ப தூரத்தில் இருக்குல்ல, அதான் ஒய்ஃபை கனெக்ஷன் கிடைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
சரி, கொஞ்சம் ஒய்ஃபை மட்டும் கனெக்ட் பண்ணுறீங்களா? ஸ்டோரி போட்டுடுறேன்.
முதல்ல நீங்க உங்க பேரை சொல்லுங்க.
என் பேரா? வீட்டில் வச்ச பேர் சொல்லட்டுமா இல்லை என் இன்ஸ்டா ஐடி பேர் சொல்லட்டுமா?
நீங்க உங்க வீட்டில் வச்ச பேரே சொல்லுங்க.
எப்சி இருக்கா பாருங்க.
எப்சி எப்சின்னு உங்கள் பேர் இதில் இல்லைங்களே.
அது எப்படி இல்லாமல் போவோம்? நல்லா பாருங்க, இருக்கும்.
இல்லைங்க, இதில் எப்சின்னு ஒரு பேர் இல்லவே இல்லை.
சரி, என் இன்ஸ்டா ஐடி பேர் சொல்கிறேன், அதை பார்க்குறீங்களா? இருக்கும்.
எங்க சொல்லுங்க பார்ப்போம்.
எப்சி ரோஸ்.
எப்சி ரோஸ்.
இல்லைங்க, இதுலையும் இல்லை.
அது எப்படிங்க நீங்கள் இல்லைன்னு சொல்லுவீங்க? நல்லா பாருங்க, இருக்கும்.
நான் எவ்வளோதான் தேடி பார்த்தாலும் உங்கள் பேர் ஸ்பெல்லிங் கூட இங்கே இல்லை.
நான் தான் எப்போவுமே ஏசப்பா ஸ்டோரியெலாம் இன்ஸ்டாவில் போடுவேன், வாட்ஸ்அப்பில் எப்போவுமே நான் ஏசப்பா பற்றி தான் ஸ்டோரிலாம் போடுவேன். அது எப்படி இல்லாமல் போகும்?
நீங்கள் என்ன தான் இன்ஸ்டாகிராமில், வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில் ஏசப்பா பற்றி ஸ்டேட்டஸ் போட்டாலும் அது கூட சினிமா ரசிகர், சினிமா பாட்டு அது எல்லாமே போடுறீங்க. பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்யக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இன்ஸ்டாகிராமில் ஏசப்பா பற்றியும் போடுறீங்க, சினிமா ரசிகர் பாட்டும் போடுறீங்க. அதனால் உங்களுக்கு பரலோகத்தில் இடமே இல்லை. You are rejected.
வந்துட்டேன்.
வாவ், நீங்கள் தான் ரியல் பேய்ஸா?
ஏய், என்ன பேய் அசிங்க பாத்துற?
இருங்க இருங்க, நீங்கள் பிசாசா? அப்போ இருங்க, உங்களை ஃபோட்டோ எடுத்து என் இன்ஸ்டாகிராமெல்லாம் போடுறேன், நிறைய ஃபாலோஸ்லாம் வரும்.
சரி சரி, வா போகலாம்.
சரி நான் போகிறேன், நீங்கள் எல்லாரும் வரீங்களா? இன்ஸ்டால ஸ்டோரி போடலாம்.
சரி,
அடுத்த ஆள் உள்ள வாங்க.
சோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். அட ஸ்தோத்திரம். உங்கள் பேரை சொல்லுங்கம்மா.
என் பேர் ஜாய்ஸ். இருக்கா பாருங்க.
ஜாய்ஸ், ஜாய்ஸ், ஜாய்ஸ்னு உங்கள் பேர் இதில் இல்லவே இல்லைங்களே.
இருக்கும், நல்லா தேடி பாருங்க.
இல்லைம்மா, எவ்வளோ தேடி பார்த்தாலும் உங்கள் பேர் இதில் இல்லை.
அது எப்படி இல்லாமல் போவோம்? நான் கரெக்டாக வார வாரம் சர்ச்சுக்கு ஒயிட் அண்ட் ஒயிட்டில் போவேன். ஏசப்பாக்காக நிறைய மக்களை ஆயத்தப்படுத்தி வச்சுருக்கேன். என் பேர் எப்படி இல்லாமல் போவோம்? நல்லா பாருங்க.
நீங்கள் சொல்கிறது என்னவோ கரெக்டு தான். நீங்கள் வந்து ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுன்னு சண்டே சண்டே சர்ச்சுக்கு போகிறீங்க, இல்லைன்னே சொல்லலை. ஆனால் சர்ச்சில் மட்டும் தான் பரிசுத்தமாக இருக்கீங்க. உலக வாழ்க்கையில் பரிசுத்தமாவா இருக்கீங்க? இல்லவே இல்லை. மிக்சடான வாழ்க்கையாக தான் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. நீங்கள் வந்து சொல்கிறீங்க நான் மக்களை ஆயத்தப்படுத்தினா மக்களை ஆயத்தப்படுத்தினேன்ட்டு. ஆனால் முதல்ல நீங்கள் உங்கள் ஆத்மாவை ஆயத்தப்படுத்துனீங்களா? இல்லவே இல்லை. பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, ஒன்று அனலாக இருக்கணும், இல்லைன்னா குளிராக இருக்கணும். நடுவில் வெது வெதுப்பாக இருந்தால் கத்தர் வாந்தி பண்ணி போட்டுவார். உங்களுக்கு தெரியாதா?
அப்படின்னு ஒன்று இருக்கா? அதுவே எனக்கு இப்போ தான் தெரியும்.
இதுலேருந்தே தெரியலையா நீ எந்த அளவுக்கு மக்களை ஆயத்தப்படுத்துக்கிறேன்ட்டு. இதனால உனக்கு பரலோகத்தில் இடம் இல்லை. You are rejected.
இதோ வந்துட்டேன். கமான் கேர்ள்ஸ், வாங்க போகலாம். ஒயிட் அண்ட் ஒயிட்டாக போடுற எங்கள் இடத்துக்கு வா, உன்னை ஃபுல் பிளாக்காக மாற்றிடுறோம். வாங்க போகலாம்.
ஏம்மா தயங்கி தயங்கி நிற்கிறீங்க? உள்ள வாங்க.
இல்லை, எனக்கே தெரியும் நான் நிறைய பாவம் பண்ணியிருக்கேன். அதனால் நானே போயிடுறேன் நரகத்துக்கு.
அப்படிலாம் சொல்லாதீங்க. முதல்ல உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கம்மா.
என் பேர் பிளெஸ்ஸி.
பிளஸ்ஸி, பிளஸ்ஸி. ஆமாம்மா, உங்கள் பேர் இதில் இல்லவே இல்லை. இதில் உங்கள் பேர் இல்லாத காரணத்தினால நீங்களும் ரிஜெக்டட் தான்.
Wait wait wait. Praise the Lord.
ஏய் என்னப்பா ஜீசஸே வந்திருக்காருங்க, ப்ரைஸ் அலாட்னு சொல்கிறேன். நீங்கள் வாங்க ஜீசஸ்.
ஏசப்பா, இவங்க பாஸ்ட் லைஃப்பில் நிறைய பாவம் செஞ்சுக்கிறாங்க. அதனால இவங்க பேர் ஜீவ புஸ்தகத்திலே இல்லை.
இதில் இருக்கா செக் பண்ணி பாருங்க.
ஆமாம் ஜீசஸ், இதில் பிளெஸ்ஸின்னு பேர் இருக்கு ஜீசஸ். எப்படி ஜீசஸ்? அவங்க தான் அவங்க பாஸ்ட் லைஃப்பில் அவ்வளோ தப்பு பண்ணியிருக்காங்களே.
அவள் என்னதான் அவள் பாஸ்ட் லைஃப்பில் தப்பு பண்ணியிருந்தாலும் ஏஎம் சர்ச் யூத் மீட்டிங் வந்து அவள் செஞ்ச தப்பெல்லாம் என்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டா. அதோட அந்த பாவத்தையும் விட்டுட்டா. இப்போ அவள் எனக்கு பரிசுத்தமாக வாழ்றா. நான் அதை தான் பார்க்குறேன். என்னுடைய ராஜ்யத்தில் உனக்கு இடம் இருக்குது. You are selected. வா போகலாம்.
ஒரு வழியா எப்படியோ எனக்கு என்ட்ரிஸ்லாம் முடிஞ்சது.
எங்கப்பா முடிஞ்சது? இன்னும் இவ்வளோ பேர் உக்காந்துட்டு இருக்காங்களே.
உங்கள் பேர்லாம் ஜீவ புஸ்தகத்தில் இருக்குதா பார்த்துடலாமா?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏசப்பாட வருகை ரொம்ப சீக்கிரமாக வரப்போகுது. அப்போ எல்லாரோட பேரும் இந்த ஜீவ புஸ்தகத்தில் வரப்போகுது. அதுக்குள்ளே இந்த ஏஎம் சபை நடத்துகிற இந்த வாலிபர் கூட்டத்தில் யார் யார் பாவம் செஞ்சீங்களோ அவங்களே இந்த சபையில் மன்னிப்பு கேட்டு நம்ம பிளெஸ்ஸி மாதிரி அதோட அந்த பாவத்தை விட்டிங்கன்னா உங்களுக்கும் பரலோக ராஜ்யம் கண்டிப்பாக கிடைக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.